Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஆட் வாட்சிங் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ இந்த ஆப்போட நேம் பார்த்தீங்க அப்படின்னா பார்சலி கார் வீடியோ, ஓகேவா? ஸோ இது லான்ச் ஆன டேட் வந்து ஏப்ரல் இருபத்தி ஏழு. ஸோ இந்த ஆப்போட டீட்டெயில்ஸ் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சுன்னா மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப் கான்செப்டில் வந்து ஆப்ஸ் ரெண்டு ஆப் இருக்குது. அதாவது ஹவாஸ் டிவி, மாடலிங் கார் அப்படின்ட்டு ரெண்டு ரெண்டு ஆப் வந்துச்சு, ஓகேவா? ஸோ அதில் வந்து ஹவாஸ் டிவி டூ மந்த் போயிடுச்சு, மாடலிங் கார் அப்படிங்கிறது வந்து ஒரு சிக்ஸ் மந்த் போயிடுச்சு, ஓகேவா? ஸோ இந்த ஆப் வந்து எவ்வளோ நாள் போகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு கரெக்டாக தெரியாது. ஆப்ஸை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் தான், ஓகேவா? ஸோ எவ்வளோ நாள் போகும் அப்படிங்கிறது நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. இதில் வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இதில் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இருக்குது. அது வந்து டெய்லி பத்து ரூபா வரும், ப்ளஸ் டெய்லி செக்இன் இருக்குது, ஓகேவா? ஸோ இதை வச்சு நம்ம விட்ராவல் பண்ண முடியுமா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் விட்ரா பண்ண முடியுமான்னு கேட்டிங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் விட்ரா பண்ண முடியாது. நீங்கள் மினிமமாவது இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் விட்ரா பண்ண முடியும், ஓகேவா? ஸோ இதில் வந்து பிளான் டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் டெய்லி ப்ராஃபிட் வந்து அதாவது ஒரு ஃப்ரா ஒரு ஆடுக்கு வந்து ரெண்டு ரூபா, ஓகேவா? ஸோ அஞ்சு ஆட் வரும், ஓகேவா? அஞ்சு ஆட் அப்படிங்கும் போது நம்மளுக்கு பத்து ரூபா வரும். அது வந்து டைம் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னா ஒரு பதினஞ்சு செகண்ட் தான் ஆகும், ஓகேவா? இதே இது இரநூறுபா மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஆடுக்கு ரெண்டு ரூபா வரும், அஞ்சு ஆட் வரும், ஓகேவா? ஸோ பத்து ரூபா. அதுவும் டைம் பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சு செகண்ட் தான், ஓகேவா? அப்புறம் ஐநூறுரூபா போட்டிங்க அப்படின்னா ப்ராஃபிட் ஒரு ஆடுக்கு வந்து அஞ்சு ரூபா வரும், அஞ்சு டாஸ்க் வரும், ஓகேவா? ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு ரூபா ஆச்சு. ஸோ ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி ரூபா வரும். வீவிங் டைம் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னா பதினஞ்சு செகண்ட் தான் வரும். இதே இது டூ தௌசண்ட் போடுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு இருபது ரூபா வரும். ஸோ ஆறு டாஸ்க் வரும், ஓகேவா? இதில் மினிமம் விட்ரா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நூறுரூபா இருந்தால் விட்ராவல் பண்ணிக்கலாம், டேக்ஸ் எதுவுமே கிடையாது, ஓகேவா? ஸோ நூறுரூபா போட்டிங்கன்னா நூறுரூபா விட்ராவல் வந்துடும். இந்த ஆப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஜாயினிங் போனஸ் எண்பது ரூபா வந்துடும். அந்த ஜாயினிங் போனஸை மைனஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறதா பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு கூட அந்த ஆடு பார்த்துட்டு அந்த அமௌண்ட்டை நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்ததும் விட்ராவல் பண்ணுறதா பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி டாஸ்க் செக்இன் எதில் பண்ணோம் அப்படின்னா ஸோ இந்த கீழே லாஸ்ட் இருக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து செக்இன் அப்படின்னு இருக்கலாம், சைன்இன் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சைன்இன் ஆயிரும். இதில் எப்படி ஆட் வாட்ச் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹோம் பேஜ்லேயே ஸ்டார்ட் ஸ்டார்ட் மேக்கிங் மணி அப்படின்னு இருக்கலாம். ஸோ இந்த இடத்த வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு டாஸ்க் இருக்குது, ஓகேவா? ஸோ ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா அப்படிங்கிற மாதிரி காமிக்கும். நம்ம என்ன அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோமோ அந்த அமௌண்ட் காமிக்கும். ஸோ இதில் வந்து ஸ்டார்ட் மேக்கிங் மணி அப்படின்னு இருக்கலாம். இதை வந்து கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் ஓடும்.
இதுதான் ஆட் பார்க்குற மெத்தட், ஓகேவா? ஸோ இதில் வந்து டைமிங் ஓடி ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து ரெண்டு ரூபாய் ஆட் ஆயிரும். இதே இது அது எத்தனை ஆட் இருக்கோ அந்த அத்தனை ஆடுக்கு ஏற்றாப்ப நம்மளுக்கு வந்து அமௌண்ட் ரிலீஸ் ஆகும், ஓகேவா? நெக்ஸ்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணனே ஒரு லக்கி ட்ரா வந்து இருக்கும், ஓகேவா? ஸோ அந்த சைடில் வந்து இந்த லக்கி ட்ரா ஒன்று சுற்றுதுல, ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா இதில் ஒரு லக்கி ட்ரா வந்து அவைலபிள். ஸோ இதையும் கோ கொடுத்து இதில் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இதில் பத்து ரூபாலேருந்து இருபது ரூபா, ஐம்பது ரூபா இந்த மாதிரி இருக்குது. மேக்ஸிமம் பத்து ரூபா இருபது ரூபா இந்த மாதிரி தான் விழும், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சுன்னா மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஆப்ஸை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் தான், ஓகேவா? ஸோ அப்படிங்கும் போதுல நம்ம மினிமம் பிளான் போட்டு தான் எதுலேயுமே ரன் பண்ணணுமே தவிர ரொம்ப ஹை அமௌண்ட் போடாதீங்க, ஓகேவா? என்ன கேட்டிங்க அப்படின்னா இந்த two hundred five hundred okay, அதுக்கு கீழே இருக்கிற அமௌண்ட் எல்லாமே வேணாம், ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஓகேன்னு தெரிஞ்சிச்சுன்னா மட்டும் இந்த ஆப்பில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஆப்ஸை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி அப்படிங்கிறது கிடையாது. உங்கள் உங்களோட விருப்பத்தில் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க, ஓகேவா? ஸோ இது போக நம்மளோட கீழே என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய லாங் டைம் ஆப்ஸை பற்றின அப்டேட் எல்லாமே அதில் கொடுத்துருக்கோம். ஆப் வந்து எப்போ க்ளோஸ் ஆக போகுது எல்லா அப்டேட்டுமே அதில் வந்துடும், ஓகேவா? ஸோ ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.